மலையாள சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வரும் நடிகை மஞ்சு வாரியர் மலையாளத்தை தாண்டி தமிழில் அதிக படங்கள் நடிக்க தொடங்கியுள்ளார். அசுரன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் பின் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பில் வெளியான வேட்டையன் படத்தில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்துக் கொண்டார். இதைத் தொடர்ந்து ஜெய்மோகன் எழுதிய துணைவன் என்ற சிறுகதையை மையமாக வைத்து வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியான விடுதலை படத்தில் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மலையாள திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வரும் மஞ்சு வாரியர் இந்த ஆண்டு மோகன்லாலின் எம்புரான் படத்தில் அரசியல் தலைவராக அசத்தலான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மேலும் ஆர்யா மற்றும் கௌதம் ராம் கார்த்திக் நடித்து வரும் மிஸ்டர் எக்ஸ் படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். மலையாள திரையுலகின் முன்னணி நடிகையான மஞ்சு வாரியர் பெங்களூரில் உள்ள ஷாப்பிங் மால் ஒன்றை திறந்து வைக்கும் விழாவுக்காக அழைக்கப்பட்ட நிலையில் நீல நிற சுடிதார் அணிந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு வந்தார். அங்கே அவரை காண ஏகப்பட்ட ரசிகர்கள் திரண்டனர். நிகழ்ச்சியை முடித்து கொடுத்து விட்டு தனது காரில் ஏறி செல்லும் போது அவரை சில ரசிகர்கள் சாலையில் பின்தொடர தனது காரை நிறுத்திவிட்டு ரசிகர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார் மஞ்சு வாரியர். நடிகை மஞ்சு வாரியர் தனது கார் கதவை திறந்து வெளியே வந்து அதன் மீது ஏறி நின்று ரசிகர்களை சந்தோஷமாக சந்தித்தார். அப்போது ஒரு இளைஞர் திடீரென மஞ்சு வாரியரிடம் செல்ஃபி எடுக்க வேண்டும் என்கிற அவசரத்தில் அவரது இடுப்பை தொட்டு அவரை அழைத்த காட்சிகள் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளன. அந்த நபர் மஞ்சு வாரியரை தப்பாக தொட்டுவிட்டார் என்றும் இடுப்பை கிள்ளிவிட்டார் என்றும் சோசியல் மீடியா முழுக்க பரபரப்பு கிளம்பியுள்ளது. எப்படி ஒரு நடிகையை தொட்டு ரசிகர்கள் கூப்பிடுவார்கள் என்றும் இது அத்துமீறல் இல்லையா என மஞ்சு வாரியர் ரசிகர்கள் கொந்தளித்துள்ளனர். மேலும் கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் மஞ்சு வாரியர் மார்பின் மீதே அந்த நபரின் கை பட்டிருக்கும் என்றும் அந்த நபரை நெட்டிசன்கள் விளாசி வருகின்றனர். ஆனால் நடிகை மஞ்சு வாரியர் அந்த இளைஞர் மீது எந்த ஒரு கோபமும் காட்டாமல் ரசிகர்களிடம் செல்ஃபி எடுத்துக்கொண்டு சிரித்த முகத்துடனேயே அங்கிருந்து அமைதியாக நழுவி சென்றுள்ளார். அந்த இளைஞர் தொட்ட பின்னர் கூட கடுப்பாகாமல் சிரித்துக் கொண்டே மஞ்சு வாரியர் ரசிகர் ஒருவரது மொபைலை வாங்கி செல்ஃபி எடுத்து கொடுத்து விட்டு தனது காரில் ஏறி சென்றதை பார்த்த ரசிகர்கள் அந்த நபர் தப்பாக தொட்டிருந்தால் நிச்சயம் அங்கேயே மஞ்சு வாரியர் ஓங்கி அறைந்திருப்பார். ஆனால் அவசரத்தில் ரசிகர் கூப்பிட அப்படி செய்தாலும் நடிகையை அப்படி தொட்டு இழுப்பது கேவலமான செயல் என கண்டித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.